This video this video is sponsor is Buymote E-Shopping. இது ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். நமக்கு வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இங்கே வந்து கிடைக்கிது. நம்மளுக்கு தேவையான பொருட்களை நம்ம வந்து ஆன்லைன் மூலமாக இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், ஐம்பது ப்ராடக்ட்டும் எல்லாம் பிராண்டடு தான் இருக்குது. நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல வர ப்ராடக்ட் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து நாங்கள் ரிசப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம், ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரு நல்ல ப்ராடக்ட் கிடைக்கும் உங்களுக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அஞ்சாம் தேதி நாலாவது மாதம் ஏப்ரல் மாதம். தங்கத்தோட விலை எவ்வளோ அதிகமாயிருக்கா இல்லை குறைஞ்சிருக்காங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அப்புறம் இந்த சேனலை புதுசாக பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அங்கே ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா நூற்றி மூணு ரூபான்னு விற்கப்படுகிறது. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு ரூபான்னு விற்கப்படுகிறது பட்டிருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா வந்து கம்மியாயிருக்கு. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி இருபத்தி நாலு, நேற்றுக்கு எண்ணூற்றி அறுபத்தி நாலு. பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா வந்து குறைஞ்சிருக்கு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முப்பது, நேற்றுக்கு ஆயிரத்தி எண்பது, ஐம்பது ரூபா வந்து வெள்ளியோட விலை அதிகமாயிருக்கு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி முந்நூறு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி எண்ணூறு. பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா வந்து கம்மியாயிருக்கு. ஆய அடுத்தது வாங்க நம்ம வந்து இருபத்தாலு கேரட்டோட விலை பார்க்கலாம். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு என்னைக்கு விற்கப்படுது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நூற்றி அறுபத்தி நாலு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டு ரூபா வந்து கம்மியாக இருக்குது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தெட்டு, நேற்றுக்கு எழுபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி பன்னிரெண்டு. பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எண்பத்தி நாலு ரூபா கம்மியாக இருக்குது. நூ பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரத்தி அறநூற்றி அறுபது, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்றாயிரத்தி அறநூற்றி நாற்பது. பார்த்தீங்கன்னா தொன் தொண்ணூ தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா வந்து கம்மியாக இருக்குது. நூறு கிராம் பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி அறுபத்தாறாயிரம் ரூபா, ஒம்பது லட்சத்தி ஆறாயிரத்தி அறநூறுரூவா. அப்புறம் நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி பதினாறாயிரத்தி நானூறு. பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி எண்ணூறுரூவா வந்து கம்மியாக இருக்குது இருபத்தி நாலு கேரட்டு. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு கிராமோட விலை எட்டாயிரத்தி முந்நூற்றி பத்து, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி நானூறு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தொண்ணூறுரூவா வந்து மைனஸ் ஆகிருக்கு, கம்மியாயிருக்கு. அதாவது அப்புறம் பார்த்தீங்கன்னா எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தாயிரத்தி நானூற்றி நா எண்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தேழாயிரத்தி இரநூறுபா. பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபது ரூபா வந்து கம்மியாக இருக்குது இருபத்தி நாலு கேரட்டோடது. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணாயிரத்தி நூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலாயிரரூபா. பார்த்தீங்கன்னா ஒரு தொள்ளாயிரரூபா வந்து கம்மியாக இருக்குது. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி முப்பத்தி ஒன்றாயிரம் நேற்றுக்கு. இன்னைக்கு நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா, ஒம்பதாயிரரூபா வந்து கம்மியாக இருக்குது இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு கேரட்டோடது. அடுத்து வாங்க பதினெட்டு கேரட்டோட விலை பார்க்கலாம். ஆறாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தஞ்சு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. பார்த்தீங்கன்னா மைனஸ் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி அறுபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சாயிரத்தி முந்நூறு. பார்த்தீங்கன்னா அறநூறுவா கம்மியாக இருக்குது. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தெட்டாயிரத்தி நானூற்றம்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தொம்பதாயிரத்தி இரநூறு. பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது ரூபா வந்து கம்மியாக இருக்குது. நூறு கிராம் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ரூபா. பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வந்து கம்மியாக இருக்குது தங்கத்தோட விலை. பதினாறு கேரட் பதினெட்டு கேரட்டோடது. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.